போதி வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் பல காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இதில் எல்லோருக்கும் ஒரு பயனான விஷயங்கள் இருக்கணுங்கிறதுனால தான் இந்த காணொளிகள்லாம் தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பார்த்துட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு போய் ஒரு வருட காலங்கள் இருக்குது. அந்த வருடத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குதுங்கிறத குறிப்பாக பார்ப்போம். சரி, 8ல் இருந்தார் இல்லையா இது வரைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு போகிறார். 9ஆம் இடத்துக்கு போகிறார். 8ல் அஷ்டமஸ்தானம் இல்லையா? 8ல் இருக்கக்கூடிய காலங்களில் ஒரு சிலர்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க, 6க்குரியவர் 8ல் இருந்தார்னா ஆஹா ஓஹோன்லாம் சொல்லியிருப்பாங்க. எதாக இருந்தாலும் குரு மறைகின்ற பொழுது அதனுடைய தன்மையை அவர் வெளிப்படுத்த தான் செய்வார். இப்போ 9ஆம் வீட்டிற்கு வரார். 9ங்கிறது தந்தையாரை சொல்லக்கூடிய இடம், அதே போல் புனித யாத்திரைகளை சொல்லக்கூடிய இடம், குருவினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய இடம். ஆகையினால இந்த 9ல் இருக்கக்கூடிய குரு பகவான் துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலத்தை உருவாக்குறார். இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து இந்த குரு பெயர்ச்சியானதுக்கு பிறகு பாருங்க, அற்புதமான மாற்றங்களை உருவாக்குவார். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக யாருமே எனக்கு வழிகாட்டுதலாக இல்லையே, ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு போனால் சிறப்பாக இருந்திருக்குமே நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அற்புதமான வழிகாட்டியாக கடவுளே குருவாக அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயம் உண்டு. ஏன்னா குருன்றது ஒரு மிகப்பெரிய பலம் இல்லையா? துலாம் ராசி நண்பர்களுக்கு குருவினுடைய வழிகாட்டுதல் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். தந்தையாரினுடைய அனுகூலத்தை விடவே குருவினுடைய வழிகாட்டுதல் சிறப்பாக இருக்கும். இது ரொம்ப கவனமாக எடுத்துக்கக்கூடிய விஷயமும் கூட. 9ஆம் வீடு தந்தையும் சொல்கிறோம், 9ஆம் வீட்டை வச்சு குருவையும் சொல்கிறோம். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் அற்புதமான விஷயம் துலாம் ராசி நண்பர்களுக்கு. புனித யாத்திரை செல்லக்கூடிய அற்புதமான பயணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். இது என்ன சொல்லுவோம், யாத்திரைகள், அதாவது தெய்வ வழிபாட்டிற்காகவும் இறை பயணங்கள், இறை வழிபாட்டிற்காக சில பயணங்களை எல்லாம் துலாம் ராசி நண்பர்கள் ஏற்படுத்தக்கூடிய காலம். இதையும் சிறப்பான விஷயமாக தான் எடுத்துக்கணும். அதே போல் உபாசனை தெய்வம் யாராவது வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். இப்போ நான் ரொம்ப நாளாக ஏதோ ஒரு உபாசனை தெய்வத்தை பிடிச்சு வழிபாடு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், வழிபாடு எனக்கு முழுமையான பலன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் முயற்சி செய்து பலன் இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். உபாசனை தெய்வத்தினுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலம். இருந்தாலும் குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஸ்தானங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் உண்டு அப்படிங்கிறத பேசியிருக்கோம். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையா உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்த்தார்னாவே, ஜென்ம ராசியை குரு பார்த்தார்னாவே நம்மளுடைய முகம் எப்பொழுதும் ஒரு பொலிவோடு இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். உறவினர்களுடைய வருகை சிறப்பாக இருக்கும். விருந்து கொடுத்து மகிழக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படக்கூடிய காலம் இந்த குரு உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய காலம். இது ஒரு சிறப்பான விஷயமும் கூட, அற்புதமான விஷயமும் கூட. அதே போல மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடு, தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் வீட்டில் குருவினுடைய பார்வை கிடைச்சதுனாவே ஒரு மனோபலம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். துலாம் ராசி நண்பர்களுக்கு சிறிது காலங்களாகவே கொஞ்சம் மனச்சோர்வு, எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதம் இல்லாமல் காரியம் தாமதமாகி நடக்கிறது, இது போன்ற அமைப்புகள்லாம் இருந்திருக்கும் 8ல் குரு இருக்கக்கூடிய காலத்தில். இப்போ 9ல் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்த்தார்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். ஒரு தன்னம்பிக்கையோடும் புத்துணர்ச்சியோடும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்வதை உங்களாலேயே உணர முடியும். அந்த அளவுக்கு பலம் மிகுந்த அமைப்பு இந்த மூன்றாம் வீடு. சகோதர வழியிலே அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படும். அதே போல ஒரு நல்ல பயணத்தினால, தொழில் சார்ந்த பயணமோ ஆன்மீகம் சார்ந்த பயணத்தாலோ ஒரு நன்மையான சூழ்நிலை உருவாகக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில அமைகின்றது. ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார்ல, 5ல் குருவினுடைய பார்வை கிடைச்சதுன்னா யார் யாரெல்லாம் துலாம் ராசிக்காரங்க காதலிக்கிறாங்களோ காதல் வெற்றி அடையுமா. அதே போல் காதல் திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறைகள் இருந்தால் இந்த காலகட்டங்களில் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்குது. மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது அவசியம். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா இந்த குரு பெயர்ச்சியாகி 9ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய காலத்தில் அற்புதமான பலன்களையும் உயர்வான ஸ்தான அமைப்பையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. சரி, நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். எதுவாக இருந்தாலும் நமக்கு இறை வழிபாடு ரொம்ப அவசியம். இறைவனுடைய வழிகாட்டுதல் ரொம்ப அவசியம். அப்போ நமக்கு ஒரு குருவினுடைய அனுகிரகம் கிடைச்சாதான் இறையை பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம சொல்லக்கூடிய விஷயமே. ஒரு குருவை பிடிங்க, இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னால் அந்த குருன்ற கிரகம் முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிநாதனே குரு தான். தனக்காரகன், புத்திரக்காரகன் இப்படியெல்லாம் சொல்கிறது குருவை தான் சொல்கிறோம். முழு சுபகிரகம். ஜாதகத்தில் யாருக்காவது திசை நடந்தால் 16 வருடங்கள் திசை நடக்கும். அந்த திசை நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்திருந்து சுபஸ்தானங்கள்லேருந்து திசை நடந்தால் அற்புதமான யோகங்களையும் நல்ல பொருளாதார வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியது இந்த குரு பகவான் தான். இது வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் வீட்டுக்குரிய குரு பகவான் 6ல் போய் மறைஞ்சிருந்தார். இந்த மறைஞ்சிருந்த காலம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப சிரமம்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு அழுத்தம், உயர் அதிகாரிகளினுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை. 6ஆம் வீடுங்கிறது வேலை, வேலையில் இடம் மாற்றம், அதே போல் பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கலன்னு பல சிக்கல்களை எல்லாம் எதிர்கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 7ஆம் வீட்டுக்கு போகக்கூடிய குரு அற்புதமான பலன்களை செய்கிறார். யாருக்காவது திருமணம் நடக்கலை, ரொம்ப நாளாக திருமணத்துக்கு முயற்சி செய்கிறாங்க தனுசு ராசி நண்பர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்கு அனுகூலமான அற்புதமான காலம். கூட்டு தொழில் செய்கிறோம், யாராவது கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிறதுக்காக முயற்சி பண்ணினோம், அந்த கூட்டு தொழில் அமையல அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கூட்டு தொழில் ஒரு அற்புதமான வரமான காலம் இந்த காலம். இதிலும் குறிப்பாக பாருங்கள், இந்த குரு பகவான் நண்பர்கள்ட்ட ஒரு நல்ல அனுகூலமான விஷயங்களை ஏற்படுத்துவார். தொலை தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள் கல்வித்துறை சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா இந்த குரு மிதுனத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு அற்புதமான வளர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குறத நீங்களாகவே உணர முடியும். கல்வித்துறை நல்லா இருக்கும். தந்தி, டெலிகிராம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு அற்புதமான வளர்ச்சியான அமைப்போடு இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு ரொம்ப விசேஷமான பலன்கள் எல்லாம் உண்டு. குருவினுடைய பார்வை 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்குது. 11ன்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானமாச்சே. மூத்த சகோதரனால் அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். நல்ல லாபம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, நல்ல ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நல்ல லாபங்களும் நல்ல ஆதாயங்களும் பிறரால் அனுகூலங்களும் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைகிறதையும் தனுசு ராசி நண்பர்கள் இந்த குருவினுடைய பெயர்ச்சியில் நல்லா உணர முடியும். இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. நல்ல லாபங்கள், வளர்ச்சியான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ஜென்ம ராசியை குரு பகவான் பார்க்கிறார். உறவினர்களுடைய வருகை, விருந்துபச்சாரங்கள் எல்லாம் செய்யக்கூடிய அற்புதமான காலம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சுப காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான குருபலன் இது. ரொம்ப மகிழ்ச்சியாக உறவினர்களுடைய வருகை, அவங்களுக்கெல்லாம் விருந்து, ஒரு ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை, இது போன்ற மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அற்புதமான குரு பார்வை உங்களுடைய ராசியில் இருக்குது. நீங்கள் யார்கிட்டையாவது போய் பேசுனீங்கன்னா உங்களுடைய முகத்துக்காகவே சில காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். அற்புதமான பலன்கள் உண்டு. மூன்றாம் வீட்டையும் குரு பார்க்கிறாரே, சகோதரஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருக்கே, நல்ல தைரியம் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். காதுக்கு புதிய அணிகலன்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான காலம். தொலைத்தொடர்பில் அற்புதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலம். இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான வரமான இறை அருளோடு நிரம்பிய காலமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கங்க. எல்லா காரியங்களும் அனுகூலமாகக்கூடிய சூழ்நிலை அற்புதமாக இருக்குது. விருச்சிகராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிறு சிறு ஆய்வுகளாக செய்வோம். சரி, இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ 8ஆம் வீட்டுக்கு வரார். 8ல் மறைவு ஸ்தானம் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு தனக்காரகன், தனஸ்தானாதிபதி 2ஆம் வீட்டுக்குரியவனும் 5ஆம் வீட்டுக்குரியவனும் குரு பகவான். 2, 5க்குரிய குரு பகவான் இது வரைக்கும் 7லேருந்து இப்போ 8ல் மறையிறாரு. மறையக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசி நண்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நிதானம் தேவை. நம்மளுடைய பொருளாதாரம், நம்ம ஏதாவது கடன் பாக்கிகள் எங்காவது வாங்கியிருந்தோம் அதை சரியாக கொடுக்க வேண்டியதெல்லாம் அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு சிறிது வாய்ப்புகள் இருக்குது. வாகனத்தில் ரொம்ப கவனமான பயணத்தோடு இருக்கணும். விருச்சிக ராசி நண்பர்கள் வாகனத்தில் ரொம்ப பயணமாக இருக்கணும். தேவையில்லாத சிறு சிறு விபத்துக்களை ஏற்படுத்துறதும், கவனக்குறைவால் நம்முடைய வாகனத்தில் பழுதுகள் ஏற்படுறதும் விபத்துகள் ஏற்படுறதையும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உணர முடியும். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம்தான் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ல் வரக்கூடிய காலம். பொருளாதாரத்தை யாருக்கிட்டையும் நம்பி ஏமாறக்கூடாது. யாருக்கும் புதுசாக ஒரு வாக்குறுதி கொடுக்காதீங்க. காசுக்காக நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், இந்த கடனுக்கு வந்து நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நண்பர்களுக்காகவோ யாருக்காகவோ நீங்கள் புதுசாக வாக்குறுதிகள் கொடுக்கறதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க. நன்மையான விஷயம் அதுதான். இல்லைன்னா தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸ்லாம் பிறருக்காக கூட நாம் ஏற்றுக்கிற மாதிரி வரும். மருத்துவ செலவுகளை கொடுக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்த்துக்கிட்டே வருவோம். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்காக செலவுகள் எல்லாம் ஏற்படலாம். இருந்தாலும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் ரொம்ப நிதானமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவர்களுக்கு உணவு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனத்தை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் விருச்சிக ராசி நண்பர்கள். சரி, இப்படி இருந்தாலும் குருவினுடைய பார்வை எந்தெந்த இடத்துல இருக்கோ இதையெல்லாம் நம்ம முழுமையாக ஒரு பலமாக எடுத்துக்கணும். குருவினுடைய பார்வை அவர் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 5, 7, 9 இந்த ஸ்தானங்கள் எல்லாம் எப்பொழுதும் பார்வை இருக்கும்.
அப்போது 12ஆம் வீட்டை பார்ப்பார் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டை குரு பார்க்கின்ற பொழுது சிறு சிறு சுப செலவுகள் எல்லாம் விரயங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த விரயங்கள் ஆகுது, செலவுகள்லாம் நடக்க போகுதுனாலும் நம்ம என்ன செய்துக்கலாம்? முதல்ல நம்ம செலவு தான் செய்ய போகிறோன்னா கவனமாக இந்த செலவு நமக்கு பிரயோஜனமா, இப்போ நம்ம வாங்கக்கூடிய பொருள்கள் நமக்கு பயனுள்ளதா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சுப செலவுகளாக செய்துக்கிட்டோம்னா பிற்பகுதியில் நம்ம முதலீடாக செஞ்சுக்கிட்டோம்னா பிற்பகுதியில் நமக்கு ஒரு நன்மையான விஷயங்களை திரும்ப கிடைக்கும். விரைய செலவுகளாக செஞ்சிட்டோம்னா அது நமக்கு பலன் கொடுக்காம போயிடும். சற்று நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். செலவுலையும் சரி சரி ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ரெண்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார், அவருடைய வீட்டை குரு ரெண்டாம் பார்வையை பார்க்கிறார். அப்போ ஒரு வகையில் நமக்கு என்ன ஆகும்? பொருளாதாரம் வந்து தான் செலவாக போகுது. ஏதோ ஒரு வகையில் நமக்கு சேர்க்கக்கூடிய பொருளை தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு சமயோஜித புத்தியோடு இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் யாருக்காவது ஜாமீன் போட்டது, யாருக்காவது வாக்குறுதி கொடுத்ததில் பொருள்களை இழக்க வேண்டியது வரக்கூடாது. ரொம்ப நிதானமாக இருங்க. அதே போல் பாருங்கள், நான்காம் வீட்லேயும் குருவினுடைய பார்வை இருக்குது. கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். வாகனத்தை புதுசாக மாற்றக்கூடிய சிந்தனைகள் மேலோங்கும். புதிய வாகனத்தை வாங்குறதுனால நமக்கு கொஞ்சம் பழைய வாகனத்தில் ஏற்பட்ட செலவுகள் எல்லாம் குறையுங்கிற எண்ணமெல்லாம் மேலோங்கும். முடிஞ்சால் இந்த காலகட்டங்களில் புதிய வாகனத்தை மாற்றிக்கிட்டாலும் நல்லது தான். ஏன்னா பழைய வாகனத்தில் பழுதாகிக்கிட்டே இருக்குதுங்க, செலவாகிக்கிட்டே இருக்குதுங்கன்னு சொன்னதெல்லாம் இப்போ வாகனத்தை மாற்றுவதால் ஒரு நன்மை இருக்கும். ஒரு வகையில் இதுவும் சுப செலவுகளாக எடுத்துக்கலாம். ஆண் நண்பர்கள், பெண்களாக இருந்தால் ஆண் நண்பர்கள்ட்ட சற்று கவனத்தோடு இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதே போல் தான் ஆணுக்கும் பெண் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் நிதானமாக இருங்க. இது வரைக்கும் 7ல் இருந்த குரு பகவான் ஒரு நண்பர்களோட ஒரு இணக்கமாகவும் நண்பர்களால் ஒரு அனுகூலமெல்லாம் ஏற்பட்டிருக்கும். 7லேருந்து இப்போ 8க்கு போனார்னா என்ன ஆகும்? தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும். சற்று நிதானத்தோடு இருக்கணும். சரி, கிரக நிலைகள் இப்படியெல்லாம் இருக்கின்றத நம்ம ஜோதிடம் சார்ந்த சாஸ்திரத்தை வச்சு தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்முடைய இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த இறைவனுடைய வழிபாட்டோடு இந்த கோயிலுக்கு தான் போகணும், அவ்வளோ தூரத்தில் போய் கோவிலில் சுவாமி கும்பிடணும்லாம் இல்லை. உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கண்களை திறந்து சுவாமிகளை நல்லா பார்த்து வழிபாடு பண்ணிட்டு கோவிலினுடைய வளாகம் சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக ஒரு 10 நிமிடங்களாவது கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறைவன்ட்ட உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அன்றன்றைய நாளில் வேலைகளை துவங்குங்க. அற்புதமான மாற்றங்களை, அற்புதமான வளர்ச்சியை ஏற்படுத்துவதை சிறிது சிறிதாக நீங்கள் உணர முடியும். நன்மையான விஷயங்கள்லாம் மாறும். அப்போது நமக்கு கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் சரியில்லைனாலும் இறைவனுடைய வழிபாடும் தியானமும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அகம் சார்ந்த மாற்றம் உங்களுக்குள்ளார ஏற்பட்டுட்டா வெளியில் எல்லா விஷயங்களும் நன்மையான விஷயங்களாக நடக்கிறத நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோடு தியானத்தோடு செல்ல வேண்டிய காலம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.